ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Luscious. இன்றைக்கி நல்ல ஒரு டேஸ்டான லஞ்சுக்கு வந்து சைட் டிஷ் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பூ கோலா உருண்டை. வாழைப்பூவை எப்பொழுதும் ஒரே மாதிரி கூட்டு பொரியல் அப்படின்னு செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். வாழைப்பூ விரும்பாதவங்க கூட ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதனுடைய டேஸ்ட் பார்த்திங்கன்னா மட்டன் கோலா மாதிரியே இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம வாழைப்பூவை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். வாழைப்பூ வேக தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூ தான் எடுத்திருக்கேன். வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். அதில் ஒரு நரம்பு பகுதி இருக்கும், அதை நீக்கிட்டு அந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூடி போட்டு செவன் டு டென் மினிட்ஸில் நல்லா வெந்து வந்துடும். அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வேகிற அந்த கேப்பில் இதுக்கு ஒரு நம்ம மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ் மேலே ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் நூறு கிராம் கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வருவோம். நல்லா இது மாதிரி சிவந்து வந்த பிறகு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்ச பிறகு மிக்ஸி ஜாருக்கு ஆட் பண்ணி ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்க போகிறோம். சில பேர் பொட்டுக்கடலை பயன்படுத்துவாங்க. பொட்டுக்கடலைக்கு பதிலாக கடலைப்பருப்பை பயன்படுத்தி பாருங்கள், கொஞ்சம் கூட ஆயிலே குடிக்காது. இது மாதிரி ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பு தன்மை இருந்தால் பரவாயில்ல. அரைச்ச கடலைப்பருப்பை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ வாழைப்பூ வந்து நல்லா வெந்த பிறகு ஒரு வடிகட்டியில் தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா ஆற வச்ச பிறகு கையால் அதில் உள்ள தண்ணியை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்குவோம். அதனால் கையால் நல்லா பிழிஞ்சிங்கன்னா தண்ணி முழுவதும் நல்லா ஃபில்டர் ஆகிடும். தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு, அதாவது நல்லா கையால் பிழிஞ்ச பிறகு நம்ம வாழைப்பூ கொலை உருண்டை செய்கிறதுனால அதில் கசப்பு தன்மை சில வாழைப்பூவில் இருக்கும். அந்த கசப்பு கொஞ்சம் கூட இதில் இருக்காது. இப்போ இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். சிறிய துண்டு இஞ்சி, ஆறு பூண்டு பல், பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட தாராளம் பயன்படுத்தலாம். நாலு டேபிள் ஸ்பூனில் தேங்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். Half tablespoon garam masala add பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல கரம் மசாலா விரும்பாதவங்க சிறிய துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். காரத்திற்காக ஒன் டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், சிறிதளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு கல் உப்பை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வாழைப்பூவை கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் பிழிஞ்சு வச்சுருக்கோம். இதை நான் ரெண்டு பேட்சஸை நான் அரைச்சி எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பேட்சை இந்த மசாலாவோட ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தண்ணி அதிகம் ஆட் பண்ணாமல் ஸ்பூன் கணக்கில் ஆட் பண்ணி கொஞ்சம் துவையல் மாதிரி கொஞ்சம் திக்கான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் இந்த உருண்டை வந்து நம்ம ஆயிலில் பொரிச்செடுக்கிறப்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். அரைச்ச இந்த விழுதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். அடுத்த பேட்சஸையும் அரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதோட மிக்ஸ் பண்ண போகிறோம். கடலைப்பருப்பு அதிகம் பயன்படுத்தினீங்கன்னா இந்த கோலா உருண்டையோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் எந்த அளவுக்கு கம்மியாக குறைவான கடலைப்பருப்பை பயன்படுத்துகிறீங்களோ அந்தளவுக்கு இந்த உருண்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து அரைக்கிறப்ப தண்ணியோட அளவை வந்து குறைவாக ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான கோலா உருண்டையை நமக்கு ரெடி பண்ண முடியும். ஃபஸ்ட் தண் பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்ச பிறகு நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். இப்போ பொடிதாக நறுக்க கொத்தமல்லி கருவேப்பிலையும் சிறிதளவு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படின்னு நான் ரெஸ்ட்டில் வைக்கிறேன். ரெஸ்ட்டில் வச்ச பிறகு இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். ஸ்லைட்டாக அதை கையால் பிசைஞ்சிட்டு சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம மட்டன் கோலாலாம் நம்ம எப்படி உருட்டி எடுப்போமோ அதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் பொரிக்க தேவையான அவ்வளோ ஆயிலை ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு நம்ம இதை பொரிச்செடுக்க போகிறோம். பாதி மாவை தான் நான் கோலா உருண்டை இப்போ நான் ரெடி பண்ணுறேன். மீதி மாவை ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ அல்லது மறுநாள் லஞ்சு கூட நம்ம அதை பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா டூ டேஸ் வரைக்கும் தாராளமாக இந்த மாவை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு கோலா உருண்டையை ஆட் பண்ணி மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு வருவோம். இந்த கோலா உருண்டை பொரிக்க அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் போதும். அதாவது ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் இருந்தாவே தாராளமாக பெரிய சைஸ் வாழைப்பூவை கூட நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இதில் கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கிறதுனால அதிகமான ஆயில் கட்டாயம் குடிக்கவே குடிக்காது. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் மாறின பிறகு நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா கோலா உருண்டையும் நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். பொரிக்கிறப்ப மிதமான ஹீட்டில் வச்சுட்டு பொரிச்செடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா வெளியில் உடனே சிவந்துடும். நம்ம எடுத்து சாப்பிட்றப்ப உள்ளார வேகாத மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கிங்க. Thank you.